எல்லாருக்கும் ஒரு கைதறி கொடுங்க பார்க்கல. வந்த சாமியில மலையேற்று. நடுவர் அவர்களே, உண்மையாலுமே அவர் எங்க ஊருக்கு பக்கத்தில் சித்தோட்டுக்கிட்ட இளவமலையில தான் தலைவராக இருக்கிறார். போனில் வந்த போதாலே இளவமலை இளவமலைன்னு வந்தது. என்னடா மேட்டூர் பக்கத்தில் ப்ரோக்ராம்ங்கிறாங்களே, சித்தோட்டுக்கிட்ட இளவமலை இருக்குது, பவானிக்கு காளிகிராய் பக்கத்தில் இளவமலைன்னு வருதேன்னு பார்த்தேன். நம்மளை யூடியூப்பில் பார்த்து புக் பண்ணதோடு சரி, அவிய முகத்தை நாம் பார்த்ததில்ல, நம்ம மூஞ்சி அவி பார்த்ததில்லை. அவர் புக் பண்ணும்போது சொன்னார், எங்கள் ஊரை சுற்றியும் பூரா உங்கள் ஆளுக்கு தான் இருக்கிறாங்க ஆயா, ஆனால் நாங்கள் வன்னியர் ஆயா அப்படின்னாரு. அதனால் என்னங்க நீங்கள் அக்கனியில் வரதையோ 1000 கொண்ட பார்த்தவியோ சந்தோஷமாக வந்து பண்ணி கொடுக்குறோம்னு சொன்னோமுங்க. எங்கே போனாலும் குறைஞ்சபட்சம் பாதிக்கு மேலே அட்வான்ஸ் வாங்கிடுவா. ஆனால் நம்ம நைனா கவண்டனூர்ல ஒத்த ரூபா காசு அட்வான்ஸ் வாங்காத நம்மளை நம்பி கொண்டாந்து உட்கார வச்சுக்கிற இந்த சனத்துக்கு நம்ம தோட்டத்திலிருந்து கொண்டு வந்து பருத்தி பூவை அவி பாதத்தில் வைக்கிறது பெருமையா நினைக்கிறது.
ஏயா இத்தனை ஊரு கையில பருத்தி பூவை கொண்டு வந்து போடுற?
நீங்க கேட்கல, வாசம் கொடுக்குற பூ 1000 பூ இருக்குதடா, வாசமே இல்லாத பூ பருத்தி பூ கொண்டாந்து வைக்கிறோம்னு சொல்றேன். அது எப்பேற்பட்ட சனமடா. இன்னைக்கு மேட்டூர்ல இருந்து சத்தியமங்கலத்து வரைக்கும் எடுத்துக்கிட்டா பேர் வாங்கி நிற்கக்கூடிய சனத்துக்காடா கொண்டாந்து பருத்தி பூ போடுற இடம் பைத்தியாரா நீங்க கேட்கலாம். ஆனா நடுவரவர்களை ஏன் தெரியுமா நான் மற்ற பூவை காட்டிலையும் பருத்தி பூ வசதின்னு கொண்டாந்து விவாதத்துல போடுறோம்னு?
ஏன்
மற்ற பூவெல்லாம் காத்தால பூத்தா பொழுதோட வாடி போகுங்க. பருத்தி ஒண்ணுதான் பஞ்சாகி நூலாகி உலக மக்களுடைய மானத்தை காப்பாத்துதுங்க. இங்க வாழக்கூடிய மக்கள் தன்னோட உழைப்புல வாழக்கூடிய மக்களுங்க. ஒரு நாள் ஒருத்தன் காசு பணத்துக்கு ஆசைப்படாத சனமுங்க. அப்பேற்பட்ட சனத்துக்கு இந்த விவசாயி பருத்தி பூ போடுறங்க.
சிறப்பியா?
நடுவரவர்களே, நீங்க நல்லவர் வல்லவர் நாளும் தெரிஞ்சவர்னு சொல்லித்தானோ தலைவர் உங்களை போனு போட்டு புக்கு பண்ணாரே, இந்த சனத்துக்கு நீங்க ஒரு துரோகம் பண்ணலாமா?
என்னையா துரோகம் பண்ணு?
ஏன் நடுவரவர்களே, அவர் அங்க தலைமலையில் இருந்தாலும் இந்த ஊருட்டுக்கு நாம் இங்க பிறந்து வளர்ந்தோம். நம்மளுக்கு தையல் நாய்க்கும் ஒரு வைத்திய சுவாமிக்குமே நம்ம கோய கட்டணும்னு சொல்லி அந்த மவராசம் வந்து இங்க எடுத்துக்கட்டி பண்ணி ஆளாளுக்கு பணம் போட்டு இப்பேற்பட்ட நிகழ்ச்சி நடத்துறாங்களே. நாளை பின்ன நான் எடப்பாடி வந்தாலோ இல்லை மேச்சாரி வந்தாலோ ஓமலூர் வந்தாலோ, ஏப்பா மஞ்சுநாதா எங்க ஊருக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணி போட்டியேன்னு நாக்கு மேல வல்ல போட்டு கேட்டா நான் எங்க போய் உழுவன் நடுவர் அவர்களே?
என்னையா பண்ணு?
ஏன் நடுவர் அவர்களே, நீங்க செஞ்ச பாவத்தை போக்குறக்கு அந்த காசியில போய் உளுந்தா போகுமா? அந்த ராமேஸ்வரம் போய் தொலைஞ்சா வாகுமா? இல்ல அந்த கோடிக்கரையில குண்டுருட்டுனா போகுமா? இப்படி பண்ணலாமா?
என்னையா பண்ணு?
அந்த மேச்சேரி பத்திரகாளி கோயிலுக்கு கருங்கடா வாங்கி நீ தவசு போட்டா போகும் ஐயா. ஐயா இப்படி மகா பாதகம் பண்ணிட்டியே.
என்னையா பண்ணு?
பட்டிமன்றம் பேசுறதுக்கு நல்ல பேச்சாளர் வேணும்னு சொல்லித்தானே நம்மளை கூப்படி கூட்டியாந்தாங்க.
ஆமா,
நல்ல பேச்சாளரை கூட்டிட்டு வர சொன்னா 3 பைத்தியாரியில கூட்டியாந்துருக்கிறீங்க.
ஏய் யாரியா பைத்தியம்? இது பைத்தியமா, அது பைத்தியமா, அது பைத்தியமா?
மூணுந்த அடா அடா ஊர் உலகத்துல ஒருத்தருமே சேலை கட்டல இவ்வளவுதான் அதிசயமா கட்டிக்கிட்டாளுவோ.
3 சேலை கட்டிருக்கியா? 3க்கு கல்யாணம் ஆயிடுச்சியா?
இந்தியாவில எவ்வளாச்சும் கண்ணால மூச்சால இவ்வளவு மூச்சுக்கிறாளுவோ.
3க்கு புருஷன் இருக்காய்யா?
உலகத்துல ஒரு சனம் புள்ள பக்கத்துல இவ்வளவுதான் அதிசயமா பெற்றிருக்கிறாளுவோ.
ஏய் மூணு படிச்சிருக்கியா?
நீங்க படிச்சு வாத்தியார் வேலை பார்த்து என்ன பிரயோசனம்? மூணு படிச்ச பைத்தியம்.
ஏய் மூணு.
நிறுத்துங்க சார். பைத்தியக்காரின்னு சொன்னதுக்கு அப்புறம் நான்லாம் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேனே.
ஏமா இருமா இருமா, கோவிச்சுட்டு போறியாம்மா?
பைத்தியக்காரின்னு பேசலாமா சார்?
கோவிச்சுட்டு போறியாம்மா? இருமா ஒரு நிமிஷம் இருமா. பெண்களை திட்டுற தவறு, கோபம் வர்றது நியாயம். கோவிச்சுட்டு போ, நான் வேணாம்னு சொல்லலை. ஏம்மா கோச்சிட்டு போ பெருசு இல்லை, கோச்சிட்டு போ நான் வேணாம்னு சொல்லலை. கோச்சிட்டு போகிற எவ்வளோ தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போவாளா? உன் சீப்பட்டை புத்தி எங்கே போனாலும் போகாது போல இருக்க.
அப்பம் புத்தி தப்பாதான் இருக்குது.
எத்தனை பாட்டில்? ரெண்டு. ஒன்று உனக்கு, உங்கள் அண்ணனுக்கு.
எங்க அண்ணன்.
வேற என்ன எடுத்த? உன் நிலைமை சரியில்லையே. இன்னும் அந்த பாட்டில் பிறக்கிற புத்தி உன்னை விட்டு போகலையா?
எங்க ஒரு பாட்டுல 10 காசு கூட எடுக்க மாட்டானுங்க.
வேற என்ன எடுத்த?
நான் பெருசா எதுக்கும் ஆசைப்படவே மாட்டேன்.
அண்ணே ஓ மைக்.
ஓ ஒன்றரை சாமானம் போச்சு.
வேற என்ன எடுத்த? டேய்
எங்க எஞ்சல் போனுங்க இங்க தாங்க வச்ச
உள்ள ஊடுருவி விட்டாள். வேற என்ன எடுத்த? இது ஏன் நீ பட்டிமன்றம் பேச வந்தியா, ஆட்டையை போட வந்தியா?
சார் இது சுத்தப்பட்டுறா சார். இதையும் அந்த லலிதா பஸ் ஏற்றி விட்டு வந்துடுறாங்க. நம்ம
ரெண்டு பேரும் கார் இருக்கான், நடுவில் உட்காந்துருக்க அம்மாவுக்கு பஸ்ஸில் ஏற்றி விடுறியா? உட்கார்றா.
இப்படி பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க சார். நீங்க சொல்றீங்க, நீங்க ஒரு வயசுல பெரிய.
நான் கண்டிக்கிறேம்மா, நீ உட்காருமா. கண்டிக்கிறேம்மா, உட்காருமா. ஆ இது மூணு என்ன சொன்ன? இது மூணு பைத்தியம் ஐயா.
பைத்தியம். ஆமாங்க.
அப்படி மேடை ஏற்றி பத்தி பெண்களை இதா பேசுற நீ.
ஏன் இப்ப பைத்தியத்தை பைத்தியம் சொல்ல படிச்சுக்கணும் சொல்ல முடியும்?
ஏ இது மூணு பைத்தியம் கிடையாதுயா.
அப்புறம் ஆறுங்க, அப்புறம் ஆறுன்னு
எனக்கு நல்லா தெரியும், மூணு பைத்தியம் கிடையாது, மூணுமே லூசு.
என்னமோ ஆம்பளை உழைக்காத வாடுவதா படுத்துட்டு திங்கிறானாமா, பொம்பளைகள்லாம் உழைச்சு கொட்டி பொறுப்பா பருப்பு கடை. அக்கா நான் பேசுறது பூரா நம்பியூர் குப்பி வாழத்து பொம்பளையில் மட்டும்தான் பேசுறேன். நீங்க நைனா கவண்டனூர் மவராசி எல்லாருமே நல்லவியும். நான் உங்களை பத்தி பேசவே இல்லை. ஏன்னா நான் உருப்படியும் ஊடு போய் சேர வேணாம்.
பேசி பாரு தெரியும்.
நானே என் பொண்டாட்டிக்கு ஒரே ஒரு புருஷன்.
என்ன இப்படி சொல்றீங்க?
வம்பு கம்பு குத்தி வரக்கடத்துல தண்ணி மோந்து கம்புக்கு நாதி ஏத்தி அவன் செருப்படி வாங்குறது. நடுவர் அவர்களை என்னங்க பொறுப்பு இருக்குது? வீட்டுக்குள்ள காலை வச்சாலே புடுங்குறாளுவோ. உப்பு இல்லை, அரிசி இல்லை, பருப்பு இல்லை, தக்காளி இல்லை, வெங்காயம் இல்லை, மிளகாய் இல்லை, நீ எல்லாம் மாடிச்சானா நீ இவ்வளோ ஆம்பளையா உனக்கெல்லாம் இடத்துக்கடா மீசைங்கிற. நான் சொன்னேன், அட பாடுபடுறவ எவ்வளாச்சு இல்லை இல்லைன்னு புலம்புவாளா? எவோர்த்தி வீட்டுல இல்லை இல்லை இல்லைன்னு பஞ்சம் படிக்கிறாளோ அந்த குடும்பத்துல பஞ்சம் வந்து சேர்த்து லட்சுமி தங்காது போயிருவா. இருக்குதுன்னு சொல்லி பழகுடின்னு. அப்படியா? உப்பு டப்பா காலியா இருக்குது, அரிசி டப்பா காலியா இருக்குது, பருப்பு டப்பா காலியா இருக்குது, இங்க புருஷனுக்கு பாக்கெட்டும் காலியா தான் இருக்குது.
இருக்குது இருக்குது.
நடுவர் அவர்களே, கஷ்டப்படுறது பூரா ஆம்பளைங்க, அவனை கடங்காரனாக்குறது ஊரம் பொம்பளை. உழைக்கிறது பூரா ஆம்பளைங்க, ஊருக்கதை வேசி ஊட்ட கெடுக்கிற ஊரம் பொம்பளை. நடுவர் அவர்களை, பாடுபடுறது பூரா ஆம்பளைங்க, படுத்துக்கிட்டு தின்னுட்டு பிறண்டுட்டு திரியறது பூரா பொம்பளைங்க. நடுவர் அவர்களை, மேக்கப்பை பத்தி பேசுறாங்க. பொண்டாட்டி சொன்னா, மாமா மூஞ்சி பூரா பிம்பிள்ஸா வந்துருச்சு என்ன பண்ணிட்டுனா. நான் சொன்னேன், மாட்டுச்சாணி போட்டு கழுவில சுத்தமா போயிருமுங்க.
ஏ முகத்துக்கு யாராவது மாட்டுச்சாமி விடுவாங்களே ஐயா?
அவளும் அப்படித்தான் கேட்டா, அது வாசல்ல போட்டு வலிப்பாங்களா மூஞ்சியில் போடுவாங்களா? கூறு கட்ட குக்கர் பணம் கூட அப்படின்னா. ஏண்டா அறிவு கட்டவளை, கொரோனா காலத்துல ஊடுத வராத மாட்டுச்சாணி போட்டு வலிச்சாங்களா, எனத்துக்கு வலிச்சாங்க நடுவர் அவர்கள்?
கொரோனா கிருமி வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு
கொரோனாங்கிறது கிருமி, மாட்டுச்சாணிங்கிறது கிருமி நாசினி, வீட்டுக்குள்ள வரப்படாது போட்டும் இல்ல. அப்ப இந்த முகத்துல பிம்பிள்ஸ் எதனால வருது?
கிரும்பினால வருது.
அப்ப அந்த கிருமி நீக்கிறதுக்கு மாட்டுச்சாணிங்கிற கிருமி நாசினி போட.
என்ன அறிவு!
Thank you. அவ சொன்னா, அதெல்லாம் ஆகாது, 4500 ரூபா பணம் கூட நான் போய் பட்டர் பேசியல் பண்ணிட்டு வரமுன்னா. பால் கறந்து வியாபாரம் பண்ற நாய்க்கு பட்டர் பேசியல் பத்தி என்ன தெரியும்? ஓமலூர் சந்தையில் கூட்டிட்டு போய் இந்த மாடு என்ன விலைக்கு போகும்னா சொல்ல தெரியும். மாட்டுக்கு சுழி பார்க்க சொன்னா அசவு சுழியா, தளவு சுழியா, அடிமேல் அடையா, கொடமேல் கொடையா, ராஜ் சுழியா, லட்சுமணன் சொல்லியான்னு கேட்டா சொல்ல தெரியும். அது என்னடி பட்டர் பேசியல்னு கேட்டா, இந்த பாலாடை இருக்குல்ல, பாலாடை, பாலாடை எடுத்து இந்த பண்ணாடை மூஞ்சியில் ஒட்டி செத்த பணத்தை போஸ்ட்மார்ட்டம் பண்ற மாதிரி பண்ணி படுக்க வச்சிருக்கிறாங்க.
பாலாடை
எவ்வளவுன்னு கேட்டா 4500 ரூபா சொன்னாலுங்க. மேச்சேரி சந்தையில 4500 ரூபாய்க்கு ஒரு வெள்ளாட்டை வாங்கி விட்ட வருஷம் 2 குட்டி போடு பிள்ளை.
ஆமா, நீ சொன்ன நான் போன வருஷம் ஒரு வெள்ளாடு வாங்கி விட்டேன், குட்டியே போடலை.
ஏங்க
கிடா ஆடு குட்டி போடாதாம்ல.
கேடாயாடு எப்படிங்க குட்டி போடு? பொட்டையாடு தான் போடியா.
என் பக்கத்து வீட்டுக்காரங்க ஆடு குட்டி போடுது.
அது பொட்டையாடா இருக்கு போடியா.
அவன் வீட்டுல கிட்ட ஆடு இல்லையா?
உங்க வீட்டுல கடாயாடு இருக்குதுல்ல,
ரைட்டு,
எத்தனை குட்டி போட்டுருக்குது?
2 குட்டி.
நாளை காத்தால போய் நேரா அவன் சட்டை எட்டி பிடிக்கும். அடே அறிவு கட்டவனே, உன் வீட்டுல கெடா இல்லை, நம்ம கெடா சேர்ந்து ஒன்று பொட்டையாடு குட்டி போட்டிருக்குது. ஒழுக்க மரியாதையை 2 குட்டியில் ஒரு குட்டி பங்கு கேளுங்க.
கேட்க மாட்டேன்.
ஏன் கேட்க மாட்டீங்க?
அவன் சண்டைக்கு வருவான்.
சண்டைக்கு வந்தா சொல்லுங்க, நம்ம தலைவரை கூட்டிட்டு போய் பஞ்சாயத்து வச்சவனை மாறுகால் மாறுகை வாங்கி உங்களுக்கு பங்கு வாங்கி தர்றேன்.
அவன் சண்டைக்கு வருவான்.
எதுக்கு வர?
இன்னைக்கு ஆட்டுக்குட்டியில் பங்கு கேட்ப. ஏன் சிரிக்கிறாங்க?
அறிவுள்ள மக்கள் புரிஞ்சு சிரிக்கிறாங்க.
நாளைக்கு ஆட்டுக்குட்டியே கேட்பான்னு சண்டைக்கு வருவான் ஐயா.
ஆட்டுக்குட்டியோ நடுவர் அவர்களே, 4500 ரூபாய் செலவு பண்ணி இன்னொரு புருஷனை கட்ட போறேன்.
இல்லை,
புருஷன் சொன்னா பொண்டாட்டி கேட்கணுமில்ல, கேட்கல. நான் பாலக்கோடி திருப்பூர் போயிட்டுனாக்கா உங்களுக்கு எப்படி பக்கத்தில் மேச்சேரி டவுன், எனக்கு பக்கத்தில் நம்பியூர் டவுன். இவ போயிட்டா பேசியல் பண்றதுக்கு பையன் பள்ளிக்கூடம் மட்டும் வந்தவன் மாடு மேய்ச்சிட்டு இருந்தேன். ஏன்டா காத்தாலைக்கு பள்ளிக்கூடம் போக வேண்டாமா, நீ மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற எங்கடா கொம்மான்னு. அம்மா பேசியல் பண்ண போயிட்டான்னா உட்ட மண்டி போகிறதுக்கு போய் பார்க்கறனாக்கா 4 பொம்பளைக்கு குண்டு குண்டா குந்தாடி கணக்கா ராணி ஆட்டமும் கௌதமி ஆட்டமும் படுத்திருக்கிறாள். இதுல எவன் பொண்டாட்டின்னு தெரியல.
ஏதோ ஒன்று கிளப்ப வேண்டியானே.
எங்க நாம அடையாளம் தெரியாத அடுத்த பொண்டாட்டி கையை பிடிச்சி தான் 4 பேர் என்னும் பாங்க. நான் மொல்ல கிட்ட போய் அம்மணி அம்மனியோ அடி ராஜேஸ்வரிங்கிற எவ்வளவுமே வாய் திறக்கலீங்க.
ஏன்?
அங்கதான் அனுமாருக்கு வெண்ணக்காப் சாத்துற மாதிரி மூஞ்சி பூரா மைதாமா போட்டி ரெண்டு வெள்ளரிக்காய் வெட்டி மல்லாக்க படுத்துருக்கிறான். நம்ம அடையாளம் தெரியாது எழுப்ப முடியுமா? அந்த ஓனரமாட்டு போய் ஏங்கன்னு என்ற பொண்டாட்டி வந்தாலே பார்த்தியான்னு உள்ள 4 பொம்பளை இருக்கிறாங்க, எவும் பொண்டாட்டினா அந்த இளவு தெரிஞ்சத்தை எழுப்பி கூட்டிட்டு போயிருவனே. எல்லாம் தண்ணி பேரலாட்டு உருண்டுட்டு கிடக்குறாளுவோ, அடையாளம் சிக்கல எழுப்புன்னு. அவ கேட்ட உனக்கு கண்ணால மூச்சு எத்தனை வருஷம் ஆச்சுன்னா 15 வருஷம், 15 இயர்ஸ். ஏன்னா 5 வருஷமும் உங்களோட பொண்டாட்டியும் கூட பொழைக்கிறா, நீ அடையாளம் தெரியலங்கிற. அவன் மேக்கப் போட வந்து 10 நிமிஷம் தான் நினச்சேன்னு எனக்கு எப்படி தெரியும்னு அவ கேட்டான். நாங்கள் ரெண்டு பேசிட்டு இருந்தோமா, கதவு சைஸாக திறந்துருந்தது. இந்த நாய் ஒன்று இருக்குமே மொசு மொசுன்னு, அது மொன்ன வாழ் நாய்ங்க, அது மூஞ்சி வாழ் நாய்ங்க, அது ராஜவாளை நாய்ங்க,
டாபர்மேன், சிப்பிப்பாறை, கோம்பனாய், கிஸ்கிரியா நாய்,
அது குஷ்கிரியா நாய்ங்க,
பொம்மரி நாய்.
அந்த பொம்மிரி நாய். அது என்ன பண்ணுச்சு, கதவு சந்தில் முட்டிக்கிட்டு உள்ள வந்தது. என்னை பெத்த ஆயா மாதிரி இத்தனை பேர் இருக்கிறீங்க இந்த ஊர்ல. பாலாடை பார்த்தா நாய்கம்னு இருக்குமாக்கா? பால் சட்டி கண்டாவே விடாது. பாலாடை கண்டோன்னா அது சேர் மேல ஏறி படுத்திருக்கிறவன் மூஞ்சி போய் சொலுக்கு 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 நக்குது. நக்கிறது நாயின்னு படுத்திருக்கிற நாய்க்கு தெரியல. இவ ஏன் மேடம் 4500 ரூபா பணம் வாங்கிட்டு 3/4 மணி நேரம் கழிச்சு பேசி ரிமூவ் பண்ற நீங்க இதே 10 நிமிஷத்துல எடுக்கிறீங்கன்னு கேட்கறாளே. இன்னைக்கு நாய் நக்கறக்கு 4500 ரூபா உங்க ஒப்பன் சம்பாரிச்சு கொடுத்தானா?
அப்படி கேளு,
இழிச்சவாய் ஆம்பளை எங்கேயோ போய் மானே பரதேசி மண்டமே தன்னாசி கார வேலைக்கு போய் கட்டுறது வேலைக்கு போய் தோட்டத்து வேலைக்கு போய் ஆடு மாடு மேய்ச்சி தென்னை மரம் ஏறி பனை மரம் ஏறி மரம் மரத்து சம்பாரிச்சு கொண்டாந்து கொடுத்தா இவன் நாயை நக்குறாளே, இவகிட்ட என்ன பொறுப்புன்னு கேட்கிறேன்.
அப்படி கேளியா?
நடுவர் அவர்களே, டவுசர் பாக்கெட்ல 1,93,500 ரூபா வச்சுக்கிறேன்.
எவ்வளவு
1,93,500 rupees.
டவுசர்லையா மாப்பிள்ள? உலகத்திலே விலையுயர்ந்த டவுசரு ஓன் டவுசர் தான்டா.
எது?
திடீர்னு இப்போ திருடன் வந்தான்னு வச்சுக்க, என்னையெல்லாம் செயினை கழட்ட சொல்லுவான், மோதிரத்தை கழட்ட சொல்லுவான். உன்னைய
எங்க வெடி வெடி பாடுபட்டு பட்டிமன்றம் பேசி டவுசர்ல வனம் வச்சுக்கிறேன், காண்டாந்துண்டு பொறக்க வச்சுக்கிறேன். நடுவர் அவர்கள் இந்த 1,93,500 ரூபாய் எடுத்து இந்த மேடையில் வைக்கிறேன்.
பை
சொத்தழிச்சாலும் சொல்லலையாத சத்துருகுல வம்சத்தை எல்லாத்தையும் சாட்சி வச்சு அந்த படத்தை இந்த மேடையில வைக்கிறேன்.
பை
ராணி அவர்களையும் கௌதமி அவர்களையும் லலிதா அவர்களையும் தன்னோட முதுக தானே திரும்பி பார்க்க சொல்லுங்க. அத்தனாயிரம் பணத்தை இத்தனாயிரம் சனத்துனால சும்மா கொடுத்து போட்டு போறேன். இது சத்தியம்.
என்ன பண்ணணும்?
அவங்க அவங்க முதுக அவங்களே திரும்பி பார்க்க.
ஏ அவ்வளவெல்லாம் வேணாம்யா, 3 1 ரூபா காசு மட்டும் எடுத்து வைடா.
சரி சரி,
இது 3 பேரும் முதுகன் திரும்பி பார்க்குறேன்.
எது அதுக்கெல்லாம் அவ புருஷன் இருக்கிறான்.
அவங்களே பார்க்கட்டும்.
1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் எந்த பெண்ணாவது தன்னோட முதுக திரும்பி பார்க்க முடியுமா?
முடியாது.
எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அப்புறம் ஆறு வாக்கறக்கா பொம்பளை எல்லாம் சாக்கெட்ல முதுகுல கதவு நிலவு சன்னலு ஓப்படி நிலப்படி எல்லாம் வைக்கிறாங்க.
சொல்லுங்க. முந்தானையில் கல்லு பதிச்சா முன்னால் இழுத்து பார்க்கலாம், கழுத்துல கல்லு பதிச்சா கண்ணாடியிலும் பார்க்கலாம். என்னைக்கு இந்த அம்மனிமார்கள்லாம் ஆரி உரக்குன்னு அரைப்படி கல் எடுத்து முதுகுல அப்புனாங்களோ புருஷனுக்கு பூரா கிட்னியில் கல் வந்து கிடக்குற.
அங்கேருந்து இங்கே எப்படி மாப்பிள்ள வந்துச்சு?
எல்லாம் மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர் ஆகி போல் இருக்குது. அதை விட ஒரு கொடுமைங்கன்னு யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. என்னோட பொண்டாட்டி அக்கா சாக்கெட்டில் முதுகுல ரெண்டு நாடாவை கட்டி தொங்குட்டு ரெண்டு குண்டை தொங்குட்டு இருந்தா நடந்து போறாளாக்கா டும்முக்கு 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 நாடுது. தினத்துக்கெல்லாம் ஜாக்கெட்டில் நாடா தொங்குதுனே. யோ நீ டவுசர்ல நாடா வச்ச, நான் ஜாக்கெட்டில் நாடா வச்சேன், இந்த நாடாவுக்கு அந்த நாடா சரியா போச்சுங்கிறாளே, இவங்கிட்ட பொறுப்பு இருக்குதாங்க.
மாப்பிள்ள உனக்கு ஒன்றும் தெரியாதே.
என்னங்க? என்னங்க?
என் பொண்டாட்டி இந்த தீபாவளிக்கு ஜாக்கெட் தைக்க சொன்னாடா.
சரி.
டைலர்கிட்ட கொண்டே அளவு ஜாக்கெட்டை கொடுத்தேன்டா. அவன் பிரித்து பார்த்துட்டு 2100 ரூபா கூலி கேட்குறான்டா.
எத்தனை ஜாக்கெட்டு?
ஒரே ஜாக்கெட்டு.
அட பாவியா.
ஏன்டா 2100 ரூபாயின்னு கேட்டேன். சார் உங்கள் டீச்சர் ஜாக்கெட்டில் ஜன்னல் வைக்க சொல்லியிருக்காங்க. ஆசாரி கூலி 1100, கொத்தனார் கூலி 800, என் கூலி 300நான்டா.
அது சரி.
கொடுத்துட்டு வந்துட்டேன்டா. தீபாவளிக்கு முத நாள் நைட்டு கொண்டாந்து ஜாக்கெட்டை கொடுத்தான்டா.
சரி.
இவ காலையில் தூங்கி எந்திரிச்சு ஜாக்கெட்டை போட்டுக்கிட்டு முந்தானை எடுத்து போத்திக்கிட்டு வர்றாடா.
இப்படியா?
ஆ,
ஏங்க
ஜாக்கெட்டில் ஜன்னலை பின்னாடி வைக்கணுமாம்ல,
எது
மாற்றிட்டான்டா.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
ஏன்டா அப்படி பண்ணேன்னு கேட்டேன். வாஸ்து சாஸ்திரப்படி ஜன்னல் அங்கே தான் சார் இருக்கணும்.
அது சரி.
மறுநாள் அதே டைலர் வீட்டுக்கு வர்றான்டா.
ஏங்க காசி சுருக்கா விட்டீங்க?
ஏன்டான்னு கேட்டேன். மேடத்தை வர சொல்லுங்க சார், ஜன்னலுக்கு கொசுவில் அடிச்சு விட்டு போகிறேங்கிறானே. இந்த பொண்டாட்டிக்கிட்ட பொறுப்பு இருக்குமா? இப்போ செய்கிற செய்யுங்கப்பா.
இருக்குமா? உடலழகை உரிமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உடலழகை உரிமச்ச காட்டக்கூடாது, மேல் உடுப்புகளை இடுப்பு தெரிய மாட்டக்கூடாது. உதட்டுக்கு மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது, உதட்டுக்கு மேல் சிவப்பு சாய பூசக்கூடாது. ஏர் உழவனுக்கே ஏற்ற பண்பை மாற்றக்கூடாது.
அதுக்கு இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை. இங்கிலீஷ் படிச்சாலும் இன்ப தமிழ்நாட்டுல இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளை.
நடுவர் அவர்களை, ஒரு காலத்துல எல்லாம் பொம்பளையும் பொழுதுக்கு பாடுபட்டாங்க. காத்தால எந்திரிச்சு சட்டிவான கழுவி ஊடுவாஸ் கூட்டி பையனை பள்ளிக்கூடம் தாட்டி புருஷன் வேலைக்கு தாட்டி 9 மணிக்கு ஆடு மாட்டை கொண்டு போய் மேய்ச்சிட்டு வந்தாங்களா? இந்த காலத்துல எந்த கோமரியாவது வீட்டுட்டு வெளியே வராளா? இல்ல நடவு கால் கூட்டிட்டு வந்தா காய் வச்சு கொடுக்குறாளா? இல்ல ஆளுகளுக்கு சோறாக்கி போடுறாளா? அன்னைக்கெல்லாம் 8 வல்ல கம்பு 10 வல்ல கம்பு குத்தோடு. இந்த காலத்துல மாரியாத்தாளுக்கு ஒரு அரைப்படி மாவோட்டு மாவடினா மாய மாட்டேங்குது. போய் அரைச்சிட்டு வந்துரு, போய் அரைச்சிட்டு வந்துரு. என்ன அரைப்படி அரிசி அடிக்கிற கூட மாயறது இல்லை. என்ன பொழுதா வலிக்கு டிவி.
டிவி
6:30 மணிக்கு ராமாயணம், 7 மணிக்கு அண்ணோ, 7:30 மணிக்கு கையாளு, 8 மணிக்கு மருமவோ, 8:30 மணிக்கு மூணு முடிச்சு, 9 மணிக்கு சிங்கப்பெண்ணு, 9:30 கதிர் நீச்சல், 10 மணிக்கு மல்லி, 10:30க்கு தேங்காய் மணி அடுப்புலயும் வைக்கிற கொல்லி.
அப்படி சொல்லி எப்படி பாப்போம், நல்லா இருக்கு
வேலை ஹலோ, விலகுமா குடும்பம்? நடுவர்களை யோசிச்சு பாருங்க. ஒரு டிவியில மட்டுமில்ல, ஒவ்வொரு சேனல்லையும் 18 நாடகம் ஓடுது ஐயா. நல்லா கேட்டுக்கு, 72 நாடகம் ஓடுது. அதுல 23 நாடகம் அடுத்த புருஷனையே வச்சிருக்கிறாளுவோ. அதுல 19 நாடகம் மாமனா மாமியாளுக்கு மருந்து வைக்கிறான். அதுல 13 நாடகம் கொழுந்தனார் லவ் பண்றான். அதுல 11 நாடகம் சொத்து எழுதி வாங்குறான். ஏதாவது ஒண்ணு நாள் நல்லதை போட்டு காட்டுறியா? இந்த பாண்டியன் ஸ்டோர் இருக்குதுல்ல, பட்டாசு படிச்சு பட்டாருன்னு போட்டான் பாராவே. எனக்கு ஈரக்குலையா இருந்து போச்சு. புது பொண்ணு மாப்பிள்ள 3 பேர் இந்த வருஷம் கண்ணாலம் வச்சுக்கிறாங்க. பட்டாசு வச்சுட்டானுங்க அந்த கூறுகட்ட குமாரி.
அந்த எதிர்நீச்சல் என்னாச்சு மாப்பிள்ளை? எதிர்நீச்சல்
அந்த கொள்ளையில் போன குணசேகரன் கையில கட்டை முளைச்சு கடனாசமா போவோம். அந்த சனனி பிள்ளைய படாத பாடு படுத்துறானுங்க. ஆனா அவளும் லேசுப்பட்ட ஆள் இல்லே. 4 மருமக்குமார்களும் உட்டாவார ஒரு அறை கட்டவாப்பள்ள கழுண்டு போச்சு நடுப்புற.
அந்த கயல் என்னாச்சுன்னு கேக்குறாங்க.
நீ பார்க்கலையா? 3 மாசமாவா இருக்கிற? அட கூறு கட்டவளை, கையலுக்கு கல்யாணம் ஆகி 43 வாரம் ஆகுதக்கா, இன்னும் ஃபர்ஸ்ட் நைட்டே நடக்க மாட்டேங்குது. அவளு பால் கொண்டு போறா, பள்ளி உழுகுது, பால் கொண்டு போறா, பூச்சி உழுகுது. போன வாரத்துக்கு முந்தின வாரம் அவ புருஷ எழில தீபாவளி கொண்டாடுறேன்னு சக்கரை பொங்கல் வைக்க, தீபாவளிக்கு அவனால சக்கரை பொங்கல் வைப்பாடா? அந்த கூறுகட்ட நாய் சக்கரை பொங்கல் வைக்கிறேன்னு கொண்டு போய் கையை தீக்குள்ள விட்டுட்டான் நடுவர். இப்ப கூட தையல் நாயகி அம்மா கிட்ட என்ன வேண்டி இருக்கிறது தெரியுமா?
என்ன?
அடுத்த வருஷம் வருடாபிஷேகத்துக்கு நம்மளுக்கு பட்டிமன்ற தலைவர் கொடுப்பாரு. அப்படி பட்டிமன்றத்துக்கு வாரக்குள்ள அந்த கையிலுக்கு ஒரு ஆண் பிள்ளையோ பொம்பளையோ பிறந்தா ஆத்தா தையல் நாயகி உன் பேரையவே வச்சு கொடுக்குறேன்னு வேண்டி இருக்கிறேங்க.
யார் பிள்ளைக்கு யாரா வேண்டுதல் வைக்கிறது?
எங்க நம்ம கையில் இல்லையா?
நம்ம கையில் இல்லதான்.
அதைத்தான் நான் சொல்றேன். சின்னாளப்பட்டி சிலுக்கு சினிமாவுக்கு போனாலா திரையில் ஓடுற கதாநாயகன் தரையில் வந்து கட்டிப்பிடிக்கணும்னு ஆசைப்பட்டான்னு டிவியில வாரது, விளம்பரத்துல வாரது, சினிமாவில வாரதில்ல வீட்டுக்குள்ள கொண்டாடணும்னு நினைக்கிறாங்களே பொம்பளையோ. இந்த குடும்பத்துல என்ன பொறுப்பாடி நடத்துக்கிறீங்கன்னு கேட்கிறேன். நடுவரவர்கள், நீங்க படிச்சு வாத்தியார் தானோ?
ஆமா.
கையடக்கம் ஒரு பொண்ணுக்கு தேவை. கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம். அது என்னங்க அர்த்தம்?
என்ன வாத்தியார் தானேங்கிற, என்ன கையடக்கம்?
3 அடக்கம் தேவைங்க ஒரு பொம்பளைகளுக்கு. கையடக்கம் தேவை, நாவடக்கம் தேவை, தன்னடக்கம் தேவை. ஏதாவது ஒரு அடக்கம் இருக்குதா வீகிட்ட?
கையடக்கம்னா என்ன?
கையடக்கம்னா என்ன தெரியுமா? வீட்டுல எத்தனை பேர் இருக்கிறாங்க, எம்முட்டு சோறாக்கணும், எம்முட்டு பருப்பு வைக்கணும், எம்முட்டுக்கு மிளகுபடி செலவு பண்ணணும், எம்முட்டு என்ன செலவு பண்ணணும், கைக்கு அடக்கமா நல்லபடியா சமைச்சது நல்லபடியா பரிமாறி மிச்சந்தோச்சம் இல்லாத குடுத்தனை கொண்டு போற பாத்தீங்களா, அதுக்கு பேர் கையடக்கம். அடுத்து என்ன தெரியுமா நாவடக்கம்? என்னதான் கொப்ப நூட்டுல 100 பவுன் போட்டு ஏற்றி விட்டுருந்தாலும், அங்க இன்னோவா கார் வாங்கி இறக்கி விட்டுருந்தாலும், நாம வாக்கப்பட்டு வந்த வீட்டுல என்ன இருக்குதோ அதுதான் நம்மளுக்கு சொந்தம். அப்பன வீட்டுல தங்கமே கிடந்தாலும் தன் வீட்டுல தவிடு கிடந்தா தான் நம்மளுக்கு பெருமை. என்னதான் நீங்க ஒப்பன வீட்டுல படுத்து பிறந்து வளர்ந்துருந்தாலும் அது உனக்கு உரம்பரை விடாயா, நம்ம புருஷனோடு தான் நம்மளுக்கு தெய்வம்னு நினைக்கிறா பாத்தீங்களா? அப்பன் வீட்டு பெருமையை என்னைக்கு புருஷன் வீட்டுல பேசாது இருக்கிறா பாருங்க, அதுக்கு பேரு நாவடக்கம். அடுத்து என்ன தெரியுமா தன்னடக்கம்? என்னதான் நாம சேலம் மாவட்டத்துக்கே கலெக்டரா இருந்தாலும் வீட்டுக்கு புருஷனுக்கு பொண்டாட்டி, குழந்தைகளுக்கு அம்மா, மாமனா மாமியாளுக்கு மருமவோ. எப்படி வீட்டுக்குள்ள போகும்போது செருப்பு கழட்டி விட்டு போட்டு வீட்டுக்குள்ள போறோமோ அதே மாதிரி என்ன படி படிச்சிருந்தாலும் அந்த படிப்பு அந்த பதவி எல்லாம் வீட்டு வாசல்ல இறக்கிட்டு நல்ல புருஷன் பொண்டாட்டியா, நல்ல தாய்க்கு தப்பு பிள்ளையா, நல்ல மாமனா மாமியாளுக்கு மருமகளா தன்னோட கௌரவத்தை கூட அந்த குடும்பத்துக்காக விட்டு கொடுத்து வாழ்றா பாத்தீங்களா, அதுக்கு பேர் தன்னடக்கம்.
ஓஹோ.
இன்னைக்கு 3 அடக்கம் இருக்குதா?
கையடக்கம், நாவடக்கம், தன்னடக்கம்.
தன்னடக்கம்.
இந்த மூணு அடக்கம் இருக்கோ இல்லையோ எனக்கு தெரியாது. ஒரு அடக்கம் இருக்கு, புருஷனை நல்லடக்கம் பண்ணிடுறாளுவோ.
என்ன அடக்கம்? அது பண்ணுவாங்க. நீங்க படிச்ச வாத்தியார் தானா?
ஆமா, இதுல அடிக்கடி சந்தேகம் வருது இதுல.
அச்சை இன்னைக்கு 2-3 தடவை வரு. அச்சை திருதின்னு என்னங்க?
அச்சய திருதிங்கிறது உண்மையிலே அச்சய திருதிங்கிறது மணிமேகலை அச்சய பாத்திரத்தில் எல்லாருக்கும் உணவு கொடுத்த நாள். அன்றைய நாளில் 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தோம்னா புண்ணியம் உண்டாகும். இதுதான் உண்மையான அச்சய திதி. அச்சய திதி அன்னைக்கு வீட்டில் கல் உப்பு வாங்கி வச்சோம்னா செல்வம் பெருகும். இதுதான் உண்மையான ஆன்மீக நம்பிக்கை.
அதை சொல்லுங்க
இதோட கூடுதல் சிறப்பு என்ன சொல்றேன்னா, மணிமேகலை பொட்டு தங்கங்கூட அணியாமல் துறவரம் பூண்டவர் தான் மணிமேகலை.
என்ன?
அதான் அச்சய திதிங்கிறது தெரிஞ்சுக்க.
இதைத்தான் பொண்டாட்டிக்கிட்டு சொன்னேன். அச்சை திருதி அன்னைக்கு நகை வாங்கப்படாதாமாலே 10 பேர்த்துக்கு சோறாக்கி போடணுமாமா, நீ 2 படி அரிசி போட்டு சோத்தாக்கு நான் போய் கல்லுப்பு வாங்கியாரேன், போய் சாமி கும்பிட்டு போட்டு அன்னதானம் பண்ணிட்டு வரலாம்னு சொல்லி ஏதாவது கொலை குத்தமாங்க ஆறு சொன்னாங்கன்னு கேட்டா.
இல்லையே?
மேடை கலைவாணர் தேவகோட்டை மகாராஜன் பேரு. தமிழ்நாடு முழுக்கல்ல உலகம் முழுக்க தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் போய் தமிழ் பறக்கக்கூடிய மா மனிதர். இன்னைக்கு PhD முடிச்ச ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் வாத்தியாரா வேலை பார்த்தாலும் கூட ஏழை எளிய மக்களுக்கு அப்படி ஓடி ஓடி அள்ளி கொடுக்கக்கூடிய அன்னதான பிரபு, அப்பேற்பட்ட மகராசன் சொன்னான்னு சொன்னேன். அதுக்கு அவ சொன்னா, உனக்கு அறிவில்லை அந்த ஆளுக்கு அறிவில்லைன்னா.
இதுக்கேண்டா எனக்கு அறிவில்லைங்கிறிய?
அவ சொல்றாளே, நான் என்ன பண்ண சொல்றீங்க?
அதுக்கு ஏன் என்ன இழுத்து விடுற?
அவ சொன்னா, அந்த ஆளுகிட்ட பொழைக்கணும்னா அங்கிரு, இங்க பொழைக்கணும்னா நான் சொல்றதை கேட்டா வா, இல்லைன்னா அந்த ஆள் கூடயே போனா. நமக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி.
தம்பி, இதில் கூட்டணி சேரக்கூடாதுப்பா. உனக்கு தனி பொண்டாட்டி, எனக்கு தனி பொண்டாட்டி.
எங்க இது நம்ம கௌதமி, இது நம்ம ராணி, அது நம்ம லலிதா, இவன் நம்ம அப்பு, இதெல்லாம் நாமன்னு சொல்றமே, அதை மட்டும் நாமன்னு சொல்லக்கூடாது. இது என்ன அக்குருமா இருக்குது?
உனக்கு எத்தனை பிள்ளை?
எனக்கு 2 வய.
2 பையன். அப்போ நம்மளுக்கு 2 பையன்.
எது
இப்போ இடிக்குதா? நம்ம பொண்டாட்டின்னு சொல்லக்கூடாது, ஓம் பொண்டாட்டி.
எப்படி சொல்லணும்? ஓம் பொண்டாட்டி.
Your wife.
Your wife.
Own சம்சாரா.
Own சம்சாரா.
ஏன் பொண்டாட்டி.
ஏன் பொண்டாட்டி?
தப்புச்சாடா என் பொண்டாட்டி.
எனக்கு இருக்கிறது ஒரு பொண்டாட்டி. அவளை விட்டால் வேலையில வேற பொண்டாட்டி கேட்டக்கு விதியிலும் நீ 40 வருஷம் கழிச்சு பொண்ணு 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 கேட்டால் கொடுக்க போறாங்க.
இந்த பண்ணி பொண்ணுக்கு எப்படி கொடுப்பாங்க?
எப்படி அவளை கரெக்ட் பண்ணி போடலாம்னு. அடியே நீ 5 பவுனு கேட்குறேன், இன்னைக்கு நகை என்ன 4000 5000க்கே விற்கிது. 5 பவுன் வாங்க முடியுமா? 5 லட்சம் வேணும். காசு இல்லை சாமி, ஒரு அரை பவுனு வாங்கிக்கன்னு பேசி சரி கட்டி குன்னத்தூர் சந்தையில் 2 வெள்ளாட்டை கொண்டு போய் 54,000 ரூபாய்க்கு விற்று பணம் கொடுத்து போய் வாங்கிட்டு வான்னு. அவன் சொன்னா நீங்கள் சும்மா தான் இருக்கிறீங்க கூட வாங்கன்னா. சரி போகணும் போனால் ஈரோட்டில் பெரிய கடைங்க, பந்த கந்த போட்டு சூசு ஈசு கொடுத்து அல்ல மெத்தால மேலே அடிச்சுட்டு நிற்கிறாங்க. இந்த கடைக்குள்ளேயே போவானுங்கிற 5000 பேர் கூட்டமாக நிற்கிறாங்க. அது எப்படி உள்ள போகிறது? இத்தனை கூட்டத்துக்குள்ளே பொழுதாரு பால் கடைக்கு போய் தொலையோன்னு வேற கடைக்கு போகலாம்னு. நாங்கள் பரம்பரை பரம்பரையே இதுலயே தான் ஏத்துங்கிறான். அல மணி 12ஆவது, 4 மணிக்கு பால் பேச்சு போவோன்னு வேற கடைக்கு போகலாம், நீ இங்கேயோ கோரு வாரம்னா. அதில் எவனோ ஒருத்தன் சொல்லியிருக்கேன், கொள்ளையில் போய் எல்லையில் வந்தவன் 1.15 to 2.15 நகை வாங்கினா குபேர யோகம் பண்ணு. நாங்கள் போனது 12. இது எப்படி இங்கே வாங்குறது? என்னதாண்டி வழின்னு இங்கேயே உட்காருன்னு சீலை தூக்கி இப்படி சொருவுனாங்க.
கரெக்டு.
என் பொண்டாட்டி கொழாயடி சண்டையில் PhD முடிச்சவன். அவ குடத்தை எடுத்துக்கிட்டு வீதிக்கு வரான்னா எவ்வளவு வாசலுக்கே வரமாட்டா. இவ வாயை திறந்தா வங்காள வீடு கூட வத்தியே போவு. பட்ட படன் உள்ள போனா பாருங்க, மணி 1ஆச்சு 1.15 2ஆச்சு 2:10 ஆளை காணும். இங்க எனக்கு பிரஷர் 100 110 200 260 எகிரி நிக்குது. முதல் 2.15 கெடு வச்சுட்டானே. கரெக்டா 2 மணி 12 நிமிஷத்துக்கு வெளியே வந்துட்டான். மாமா அரைப்பவ வாங்கிட்டேன்னு கையை தூக்குனா பாருங்க, கழுத்துல இருந்து 5 பவுன் சங்கிலி காணுங்க.
அது எவனும் நல்ல நேரம் பார்த்து அடிச்சிருக்கேன்.
ஏன் நடுவரவர்களை அரைப்பவனு காசுப்பட்டு 5 பவுனு தொலைச்சிட்டு வந்திருக்கிறாள் சம்பாத்தியத்தை. அப்ப நீ எங்கிட்ட என்ன பொறுப்பு இருக்குது நான் கேட்கிறேன். நடுவரவர்கள் இந்த பச்சை துண்டை தோல் போட்டு 23 வருஷம் ஆகுது.
துவைக்கல
இதான் வெளுத்து கிடக்குது பாருங்க, துண்டும் வெளுத்தான் கிடக்குது, விவசாயி பொழப்பும் வெளுத்தான் கிடக்குது. அம்மணி அந்த நாயும் பேசினேன் அல்ல, நாங்க பொறுப்பா இருக்கிறோம் பொறுப்பா இருக்கிறோம். முதல் விவசாயம் பண்ற பையனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நீ தயாரா இருக்கிறியா? டாக்டர் மாப்பிள்ளை, இன்ஜினியர் மாப்பிள்ளை, வக்கீல் மாப்பிள்ளை, கலெக்டர் மாப்பிள்ளைன்னு எவன் சம்பாதிக்கிறானோ, எவன் சொத்தோடு இருக்கிறானோ, எவன் காசு பணத்தோடு இருக்கிறானோ அவனுக்கு தானே பொண்ணு கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கிறீங்க. ஆறாள் ஒருத்தன் அவன் 10 ஏக்கரை போய் வேண்டாம், 4 ஏக்கரை இருந்த போது குடியானவனுக்கு அவனை வச்சு நான் பொழைச்சுக்கிறேன், எனக்கு விவசாயம் பண்ற பையனை கட்டி வைன்னு எந்த பொட்ட பிள்ளையாவது வாய்தோறு சொல்றாளா?
கேக்குதா?
அல்ல மாப்பிள்ளைக்கு சொத்து வேணுமாமா? சொத்து வீடு இருக்குதா, கார் இருக்குதா, பங்களா இருக்குதா, தோட்டம் இருக்குதா? ஏ காத்தாலைக்கு வந்து கத்திரிக்காட்டு களை எடுக்க போறியா, மஞ்சக்காட்டு பூடு புடுக்க போறியா, வாழைக்காட்டு வாழைக்குலை வெட்ட போறியா? வராத மொட வந்த வித்து திங்கிற பூமி வேணும்ல.
இழுச்சுவா எங்க அப்பா எங்க அப்பாரு பாட்டை மூட்டை போத்தால கொலை வாயில் துணிச்சுக்கிட்டு வெத்தலை போட்டு மண்ணுக்கிட்டு சம்பாரிச்சு வச்ச பூமி வேணும். அப்ப அந்த உழைப்பு இல்லாத அந்த பூமி காடு எங்கிருந்து பாரு. நடுவர் அவர்களே, 1000 கோயிலுக்கு கும்பாசம் பண்ணா சொர்க்கம் இல்ல, 10,000 பேருக்கு சோறு போட்டா சொர்க்கம் இல்ல, கோடி ரூபாய் கொண்டு போய் கோயில காணிக்கு போட்டா சொர்க்கம் இல்லைங்க. சாக வரைக்கும் பெத்த தாய் தாப்படுங்க வவராறு சோறு போடுங்க, அதுதான் சொர்க்கத்தை விட போய் சொர்க்கத்துக்கு சேரு. இன்னைக்கு பொண்டாட்டிக்கு போடுற குடுறாளுகளா, 2 பையனை பெத்துட்டா பெருமை, ரெண்டு பையன் வாரிசு வந்துருச்சு. ஆனா பொண்டாட்டிக்கோ என் கோயோடைய ஒருத்தனை தம்பத்தாளா கொண்டக்கார மானத்திலிருந்து குதிச்சானா, அவன் பொண்டாட்டி மேச்சேரியில் மினுக்கிட்டு திரிவா, நான் கோயாளு பீமல் வலிக்கணுமா? இங்க ஒரு மாசம் பாக்கிட்டு அங்க ஒரு மாசம் பாக்கிட்டு சொல்றாங்களா சொல்லி இந்த காலத்துல. அப்ப என்னை பெத்த தாய் இத்தனை சம்பாரிச்சு கொடுத்து போட்டு அவனை பிச்சைக்காரறாங்க, இங்க ஒரு மாசம் அங்க ஒரு மாசம் சோறு வாங்கி திங்கிறக்கு. அப்போ உங்க அப்பனாயாளு கொண்டு நான் மட்டும் துடிக்குது நெஞ்சு பட்டக்குது பட்டக்கு பட்டக்கு பட்டக்குன்னு. எங்க ஆயாளுக்குன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி போகணும், இது ஆயாளுக்குன்னா கோகுல ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போகணும். அப்ப ஏன் ஓர வஞ்சனம் கொட்ட? என்னைக்கு பெண்கள் உங்க ஊட்ட பாக்குற மாதிரி எங்க ஊட்டையும் பாக்குறீங்களோ, என்னைக்கு பொம்பளைங்க உங்க உரம்பர சரம்பரை பாக்குற மாதிரி எங்க உரம்பர சரம்பரை பாக்குறீங்களோ, என்னைக்கு பெண்கள் ஆம்பளை சம்பாரிச்சு கொடுக்குற காசை சிக்கனமா செலவு பண்ணி அடுத்த தலைமுறைக்கு அடுத்தவங்களுக்கு வேணும்னு சொல்லி சிக்கனம் பிடிச்சி வைக்கிறீங்களோ, அன்று வரை ஆண்களினுடைய உழைப்பு தான் குடும்பத்தை தூக்கு நிறுத்துகிறது. தயவு செய்து சொல்றேன், பசங்க பசங்க பசங்கன்னு பூராத்தையும் சம்பாரிச்சு அவனை படிக்க வைக்கிறேன், அவனுக்கு சொத்து வாங்கி வைக்கிறோம்னு அவன் பேர்லயே போட்டு தொலையாதீங்க. 100 ரூபா சம்பாரிச்சா 80 ரூபாய் அவனுக்கு செலவு பண்ணுங்க, மீதி 20 ரூபாயை நீங்க மிச்சம் பண்ணி வைங்க. வாரத்துக்கு 2000 ரூபாய் பேங்கில் போட்டு வச்சாதான் கடைசி காலத்துல நீ பொன்னி அரிசியோட சோத்தும்ப. ஒண்ணும் இல்லாத குச்சிருந்தீங்கன்னா கூப்பிடுற சோறு போடுற கூட மருமக்குமாருக்கு தயாரா இல்லாத காரணத்தினால் என்றைக்குமே ஆணினுடைய உழைப்பு தான் ஒரு குடும்பத்தினுடைய வேறாகவும் தூணாகவும் இருக்கிறது. ஆம்பளை உழைச்சு கொடுக்கலனா பொம்பளை மினுக்க முடியாது. ஆகையினால நல்லபடி தீர்ப்பை வழங்கும்படி கேட்டு தந்த வாய்ப்புக்கு நன்றி பாராட்டுகிறேன். வாழ்க விவசாயி, வளர்க விவசாயம், ஓங்கவன் புகழ், நீங்கன் வறுமை. இந்த உலகத்திலே யாருக்கும் அடிமை இல்லாத தொழில் விவசாய தொழில், அது மீண்டும் நடக்க வேண்டும் என்று கேட்டுக்கிறேன். நன்றிங்கோ, வணக்கம்ங்க.
உள்ளமே உனக்கு தாகம், உள்ளமே உனக்கு தாகம், உசுரே உனக்கு தாகம், உள்ளமே உனக்கு தாகம், உசுரே உனக்கு தாகம். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் உலகம் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவேன், இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவேன். உள்ளமே உனக்கு தான். மஞ்சள் நல்லா பேசியிருக்கார், ஒரு கைத்தட்டல் கொடுங்க பாப்போம்.
பொண்டாட்டில 3 வகையான பொண்டாட்டி இருக்கு. 3 type of wives. First type, சாப்பாடை போடுவா, சாம்பாரை ஊற்றுவா, பிசைஞ்சு வாயில வைப்பான். என்னடி உப்பு இல்லை, ஏன் உப்பு போட்டாதான் சாப்பிடுவியோ, நீ போட்டு சாப்பிட மாட்டியோ, கத்துவா கதறுவா. இவ்வளோ கூட கணக்கில் சேர்த்துக்கலாம். நம்பர் 2, என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, வாயிலே முணங்குவா. முட்டையா போ கழிச்சலோ பையப்பா சொல்ல ஆடி போது பச்சை போது அடிபடுத்து தொலையாம வந்து தொலைக்கிற கையில் கட்ட மலைக்க விட்டு படிச்சு படிச்சு கொட்டு இவளையும் கணக்கில் சேர்க்கலாம். நம்பர் 3, இவ தான் டேஞ்சரான ஆள். என்னடி சாம்பாரில் உப்பு இல்லை, பதிலே பேச மாட்டா, இப்படி பருபருன்னு முழிப்பா. இவ தான் சோத்தில் விஷத்தை வைக்கிற குரு, ஸ்லோ பாய்சன். இவளுக்கிட்ட தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும்.
சார், உங்களுக்கு எப்படி 3 வகை பொண்டாட்டி?
7 பொண்டாட்டி, அதனால 3 பொண்டாட்டி பற்றி தெரியும்.
மீதி 4.
திருப்பூருக்கு வேலைக்கு போயிட்டாளுங்க.
போன் நம்பரை கொடுக்க அவனுக்கு.
கேட்க வேண்டியாரு. உண்மையிலே மணி 11:45 ஆச்சு. உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க. உண்மையிலே மணி 11:45 ஆகியும் இவ்வளோ பேர் இங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். மணி 11:45க்கு நம்ம இத்தனை பேர் மேடையில் உட்காந்துருக்கோம்னா என்ன காரணம்? ஒரே காரணம்தான். அவங்கெல்லாம் காசை கொடுத்துட்டேமேன்னு உட்காந்துருக்காங்க. நம்ம காசை குறையில்லாமல் வாங்கிட்டு போயிடணும்னு உட்காந்துருக்கு. அது அல்ல, உங்களையும் எங்களையும் இணைத்து வைத்திருப்பது நம் தாய்மொழியாகிய தமிழ் மொழி இணைத்து வைத்திருக்கிறது. உண்மையிலே நல்லா ரசிக்கிறீங்க. நம்ம பட்டிமன்றம் விரைவாக போகும். இப்பொழுது இந்த அணியின் சார்பாக ஒரு பேச்சுக்கு ஒரு பாட்டு மாற்றி மாற்றி வரும்.